அந்த ஊர்லே சரியான கஞ்ச பிசினாரி நிதர்ஷன், அவரோட மனைவி ஷியாமலா. அவங்க ரெண்டு பேரும் பேருக்கு தான் பணக்காரங்க, ஆனா சரியான கஞ்சம். ஒரு நாளைக்கு அவங்க மருமக அவங்க கிட்ட இப்படி கேட்டா, அத்தை அத்தை. சொல்லு மருமகளே சொல்லு. அதான் அத்தை, 2 நாள்ல கார்த்திகை மாசம் வரப்போதில் போய் விளக்கு வாங்கணும், அகல் விளக்கு வீட்டில் ஏற்றணும், சிவன் கோவிலில் கொடுக்கணும், அதுக்கப்புறமா வாழைப்பழம் வாழை இலை கொஞ்சம் பூஜை சாமானெல்லாம் வாங்கணும், அதான் காசு கேட்கலான்னு அப்படின்னு அவங்க மருமக கேட்டதோ ஷியாமலாக்கு தலை சுத்துற மாதிரியே இருந்தது. அம்மாடியோ, இந்த கார்த்திகை மாசம் வருதுன்னா வருது, என் வீட்டையே காலி பண்ணிடு போல. நோ நோ, மருமக கையில பணம் கொடுக்கறதா, நானே போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு ஷியாமலா நினைச்சுக்கிட்டு வெளியே மருமக கிட்ட, ஐயோ மருமகளே, நீ சின்ன பொண்ணுல, நீ கடைக்கு போனா கடைக்காரன் உன்னை ஏமாத்திடுவான், அதனால நானே போய் வாங்கிட்டு வரேன். அத்தை, நான் வேணா என்ன வேணுமோ லிஸ்ட்ல எழுதி கொடுக்கவா? அதெல்லாம் எதுவும் வேண்டாமா, கார்த்திகை மாசத்துல எப்படி பூஜை செய்வாங்க, பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ வீட்டில் இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன். அத்தை, நானும் உங்களுக்கு துணையா வரேன். வீட்டில் இருந்து நான் என்ன பண்ண போறேன்? வேண்டாமா, ரெண்டு பேரும் போனால் ஆட்டோல தான் போகணும், ஆட்டோக்காரன் நிறைய காசு கேட்பான். அத்தை, அதான் நம்ம கிட்ட கார் இருக்கே, கார் இருக்கும் போது எதுக்கு தான் ஆட்டோல போகணும்? அம்மாடியோ, கார்லையா? கார்ல போனா அது லிட்டர் கணக்கில் பெட்ரோலை குடிக்குது, அதனால கார்லலாம் போக வேண்டாம். நீ வீட்டில் இரு, நான் யாரையாவது லிஃப்ட் கேட்டு போய்க்கிறேன். ஏன்னா ரெண்டு பேர் போனால் லிஃப்ட் கொடுக்க மாட்டாங்கல்ல, சாமானெல்லாம் வாங்கிட்டு திரும்ப லிஃப்ட் கேட்டுட்டு வந்துடுறேன். நீ பத்திரமா இருமா, நான் மட்டும் போயிட்டு வரேம்மா. அத்தை, அதுக்கு இல்லத்த. அதான் சொல்கிறேன்லம்மா, நீ வீட்லயே இரு, நான் போய் பூஜை சாமானை வாங்கிட்டு வரேன், போய் பைய எடுத்துட்டு வா அப்படின்னு ஷியாமலா சொன்னதும் கோமலி போய் உள்ள இருந்து பைய எடுத்துட்டு வந்தா. ஷியாமலா வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பைய எடுத்துட்டு வந்து ஷியாமலா கிட்ட கொடுத்தா கோமலி. பத்திரமா இருமா, நான் போயிட்டு வரதுக்குள்ள சமையலை முடிச்சிரு அப்படி சொல்லிட்டு ஷியாமலா அங்கிருந்து போயிட்டாங்க. இந்த கார்த்திகை மாசம் முழுக்க என் கஞ்சு அத்தை எப்படி என்னை பூஜை செய்ய விடுறாங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கோமலி இப்படி அப்படின்னு நடந்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு கோமலிக்கு நல்லா தெரிஞ்ச சரளா அவளை பார்க்க வீட்டுக்கு வந்திருந்தா. என்ன கோமலி, வெளியே இருக்க, எனக்காகவா காத்துக்கிட்டு இருக்க? ஆமா சரளா, பூஜை சாமான் இல்லாம நான் வர முடியாதுல, நீயே போ. ஆமா, பூஜை சாமான் இல்லாம கார்த்திகை மாச பூஜையை எப்படி பண்ணுவ? என்னோட அத்தை வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காங்க. எவ்வளோ வாங்கிட்டு வர போறாங்களோ, எப்படி வாங்கிட்டு வர போறாங்களோ ஒன்றும் புரியல. உங்க அத்தையா? அப்பனா நான் சொல்ற மாதிரி தான் வாங்கிட்டு வருவாங்க பாரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சா சரளா. அந்த சமயம்தான் ஷியாமலா வாழைப்பழம் விற்கிறவங்க கிட்ட போனாங்க. தம்பி, ஒரு டசன் வாழைப்பழம் எவ்வளோப்பா?
அம்மா, ஒரு டசனு 40 ரூபாமா.
அப்படின்னு அவர் சொன்னதும் ஷியாமலாக்கு தலை சுத்துற மாதிரி இருந்தது.
அம்மா, எவ்வளோ டசன்மா வேணும் உங்களுக்கு?
இங்க பாருப்பா தம்பி, நான் ஒன்றும் சும்மாலாம் வாங்கிட்டு போறதுக்காக வரல. கார்த்திகை மாச பூஜைக்காக என் மருமக கேட்டா, அதனால எவ்வளோ சொல்றியோ சொல்லு.
அம்மா, கார்த்திகை மாசம்ன்றதுனால தாம்மா இந்த வேலை. சரி, நீங்களே பேரம் பேசுறீங்க, நீங்க கேக்குறதுனால 30 ரூபாய்க்கு தரேன்.
சரிப்பா, இங்க தானே இருப்ப, இரு, நான் கொஞ்சம் கடைக்கு போய் பூஜை சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உன்கிட்ட லாஸ்ட்டாக வாழைப்பழம் வாங்குறேன் அப்படி சொல்லிட்டு பழம் எடுத்தாங்க ஷியாமலா. அப்போ கடைக்காரரு,
அம்மா, பழத்தை வைங்கம்மா.
அட இருப்பா, பழம் டேஸ்டா இருக்கான்னு பார்க்குறேன், அதான் காசு கொடுத்து ஒரு டசன் வாங்குறேன்னு, வாங்கிட்டு போய் பழம் நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது
அம்மா, நல்லா இல்லாத பழம்லாம் எங்க கிட்ட இருக்காதுமா
அப்படின்னு பழக்கடைக்காரர் சொன்னதும் ஷியாமலா ரொம்ப கோவமா முன்னாடி நடந்து போனாங்க. வாழைப்பழ கடைக்காரரு திட்டினாரு. அவன் திட்டினா திட்டிட்டு போறான், எனக்கு தான் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்ற ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதே அப்படி சொல்லிட்டு போனாங்க ஷியாமலா அம்மா. ஷியாமலாவோட கஞ்சத்தனத்தினால அவங்க கணவர் ஆனந்த், பையன் வினோத், மருமக கோமலி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சமையல் செய்யறதுக்கு சரியான பொருட்கள் தர மாட்டாங்க, வயிறு நிறைய சாப்பாடு போட மாட்டாங்க. இவங்க கணவரும் பையனும் இவங்களால அவஸ்தைப்படுறதுனால தனியாக வீடு எடுத்து தங்குனாங்க. அங்கே வயிறு நிறைய பிடிச்சதெல்லாம் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் புது புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுப்பாங்க. ஒரு நாளைக்கு பையனும் அப்பாவும் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டாங்க.
டேடி, கோமலியையும் இங்க கூட்டிட்டு வரலாம். எனக்கும் மருமகளை இங்க கூட்டிட்டு வந்து வயிறார சாப்பாடு போடணும்னு ஆசையாதான் இருக்கு. ஆனா நம்மளே தெரியாம தானே வரோம். அதுக்கப்புறம் கோமலியும் பயப்படுறா, இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா உங்க அம்மா வெடிச்சிருவான்னுட்டு. அதனால தானே மருமகளை கூட்டிட்டு வர முடியல. ஆமா ஆமாப்பா, கோமலிக்கு அம்மாவை பார்த்தாலே பயம். அம்மா சத்தமா கூப்பிட்டாலே அவ அழுதுருவா. அப்புறமா ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி கேட்டாங்கன்னா இந்த விஷயத்த உளறிடுவா. அப்புறம் நம்மளால இந்த மாதிரி தெரியாம சாப்பிட முடியாதுப்பா. ஆமாப்பா, அதனாலதான் கோமலி எங்க கூட்டிட்டு வராம நம்ம இருக்கோம். பாவமா இருக்கு கோமலிய நினைச்சா. சரியான சாப்பாடும் சாப்பிட முடியல. உங்க அம்மா அவளை நல்லா வேலை வாங்குறா. கோமலியும் எதுவும் இது பண்ணாம எல்லா வேலையும் செய்யறா. பாவம் அவ. எப்படிதான் கோமலி உங்க அம்மாவை சமாளிக்கிறாளோ. டேடி, இன்னைக்கு ராத்திரி அம்மா தூங்குனதுக்கு அப்புறமா கோமலிக்கு சாப்பாடு கொண்டு போடலான்னு இருக்கேன். ஆ, அப்படியே பண்ணுப்பா. இன்னைக்கு மட்டும் இல்ல, தினமும் அவளுக்கு சாப்பாடு கொடு.
அப்படி பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் சிக்கன் பிரியாணியை சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே போயிட்டாங்க. பூஜை சாமான் எல்லாம் வாங்கிட்டு ஷியாமலா வீட்டுக்கு வந்தாங்க. வெளியே நின்றுட்டு இருந்த மருமகளை பார்த்துட்டு ஷியாமலா, என்ன மருமகளே, ஏதோ உன் பிறந்த வீட்டு சொத்தை நான் கேட்ட மாதிரி உம்முன்னு இருக்க. அத்தை, இப்போ மணியை பார்த்தீங்களா? 2 மணி ஆச்சு. நீங்க சமையன்றீங்க, சமைக்காதன்றீங்க, சமைச்சா குத்த சொல்றீங்க. இப்படி இருந்தா நான் எப்பத்த சாப்பிடுவேன்? என்னாலெல்லாம் முடியாது, நான் என் பிறந்த வீட்டுக்கே போறேன் அப்படின்னு கோமலி சொன்னோன்னே ஷியாமலா சந்தோஷப்பட்டாங்க. மனசுக்குள்ள அவங்க, அப்பாடா, நல்ல வேலை இவ போறேன்னு சொன்னபோது சந்தோஷமா இருக்கு. வீட்டில் இருக்க எல்லா சாமானும் மிச்சம். இவ போறதுனா போட்டோம், மற்றதெல்லாம் நமக்கு மிச்சம் தானே. அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்பட வேண்டியதுதான். இவளை கலப்பி விடணும் முதல்ல. அதை மட்டும் இல்லை, பூஜை சாமான ஷாப்லேயே கொடுத்து காசை திரும்ப வாங்கிடலாம். மனசுக்குள்ள அவங்க அப்படி நினச்சிக்கிட்டு வெளியே ஷாமலா, பரவாயில்லம்மா கோமலி, போய் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வா. கார்த்திகை மாசம் முழுக்க அங்கே இருந்துட்டு அப்புறம் வா, போய் ட்ரெஸ்ஸு பேக் பண்ணு அப்படின்னு ஷியாமலா சொன்னோன்னே கோமலி தனக்கு தானே, என்ன இந்த அத்தை ஒரு பேச்சுக்கு வீட்டுக்கு போகணும்னு சொன்னா அங்கேயே கொஞ்ச நாள் இருந்து தங்கிட்டு வான்னு அன்பா சொல்றாங்க. கார்த்திகை மாசம் முடிச்சதும் எதுக்கு வர சொல்றாங்க? இதுல ஏதோ விஷயம் இருக்கு, என்ன பிளான் போட்டிருக்காங்கன்னு தெரியலையே. கோமலி அப்படி மனசுக்குள்ள நினைச்சு வெளியே, அத்தை வாங்கிட்டு வந்த பூஜை சாமானை இங்க கொடுங்க. ஆ, வீட்டுக்குள்ள வா காட்டுறேன். அப்படி ஷியாமலா கொண்டு வந்ததை பேக்லேருந்து டைனிங் டேபிளில் அடுக்கி வச்சா கோமலி. கோமலிக்கு அதை பார்த்தோன்னே எரிச்சலாக இருந்தது. அதில் கொஞ்சோண்டு பூ, ஒரு வாழைப்பழம், ஒரு ஊதுபத்தி, 5 ரூபாய் குங்கும மஞ்சள் பாக்கெட், அப்புறம் கொஞ்சோண்டு சாம்பிராணி, கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், நாலே நாலு திரி இதான் இருந்தது. இதை பார்த்தோன்னே கோமலி ரொம்ப டென்ஷன் ஆயிட்டா. மாமியாரும் எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. அப்ப கோமலி ஷியாமலா அம்மா கிட்ட இப்படி கேட்டா, அத்தை என்னது இதெல்லாம்? நீ கேட்ட கார்த்திகை மாச பூஜை சாமான் ஒரு மாசத்துக்கு தேவையானதை வாங்கியிருக்கேன். என்னத்த நீங்க இவ்வளோ கம்மியா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இதை வச்சு ஒரு மாசத்துக்கு எப்படி பூஜை பண்ண முடியும் த? கோமலி, அதெல்லாம் எப்படி பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படி சொல்லிட்டு தூங்க போனாங்க அவங்க. 2 நாள்ல கார்த்திகை மாசம் ஆரம்பிச்சுது. கோமலி பூஜை ரூம்ல அத்தைக்காக காத்துக்கிட்டு இருந்தா. அப்போ ஷியாமலா வந்து அரை டீஸ்பூன் எண்ணெயை மட்டும் அகல் விளக்குல ஊற்றி அப்புறம் அகர்பத்தியை 4ஆ கட் பண்ணாங்க. அதில் ஒன்றே ஒன்றை மட்டும் ஏற்றுனாங்க. ஒரு திரியையே 4ஆ கட் பண்ணி அதுலேருந்து கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு பிச்சு அதில் விளக்கேற்றினாங்க. பூவை கூட உதிரி பூவாக ஆக்கிட்டாங்க. ஒரே ஒரு பூவை பிச்சு உதிரி ஆக்குனாங்க. அப்புறமா விளக்குல தண்ணி ஊற்றுனாங்க. கோமலி, இப்போ எப்படி பூஜை பண்ணேன்னு பார்த்தல? விளக்குல அரை டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றினோன்னா விளக்கு நல்லா எரியுமா. நான் யூடியூப்ல பார்த்து கற்றுக்கிட்டேன்ல. பூவை கூட உதிரியாக போட்டேன் பாரு. இப்படி பூஜை பண்ணால் ஒரு மாதத்துக்கு எல்லா பூஜை சாமானும் நல்லா வரும், சிக்கனமாக இருக்கணும். வீட்டில் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க சரி, கோவில் சிவன் கோவிலில் எப்படி பண்ணுவீங்க? இங்கே பாருமா கோமலி, கடவுள் தூண்லேயும் இருப்பார். கோவிலில் இருந்தாதான் கடவுள் கிடையாது, வீட்டில் இருக்கிறதும் கடவுள் தான். கோவிலில் விளக்கேற்ற வேண்டாம், வீட்லேயே நீ ஏத்து. ஐயோ அத்தை, சரி அந்த வாழைப்பழத்தையாவது ஒழுங்கா வாங்கி வைக்கலாம்ல. என்னம்மா என்னை இன்னுமா புரிஞ்சுக்கல? அப்படி சொல்லிட்டு வாழைப்பழத்தையே ரெண்டா கட் பண்ணி சாமிக்கு படைச்சாங்க நெய்வேத்தியமா. இதை பார்த்து கோமலி சிரிக்க தான் செஞ்சா. இப்படி கார்த்திகை மாசம் முழுக்க அத்தை கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சா கோமலி. இப்படிதான் அவங்க பூஜைகளை செஞ்சாங்க.
ஆதிப்பட்டினம் அப்படிங்கிற கிராமத்துல கோமலா காயத்ரி அப்படிங்கிற அத்தை மருமக இருந்தாங்க. அவங்களுக்கு அவங்க வீட்டு விஷயத்தோட மத்தவங்க விஷயம்னா ரொம்பவே பிடிக்கும். இப்படி அத்தை மருமகளால எவ்வளவோ குடும்பத்துல பிரச்சனைங்க வந்திருக்கு. இப்படி எல்லா குடும்பமும் ஒன்னா சேர்ந்து அத்தை மருமகளை அந்த ஊரை விட்டு துரத்திட்டாங்க. மாமியார் மருமக செஞ்ச தப்புக்காக அவங்க அந்த காலனியை விட்டு இன்னொரு காலனிக்கு வர வேண்டியதா இருந்துச்சு. அம்மா காயத்ரி, இங்க பாருங்க, நம்ம இந்த டவுன்ல இது 43வது வீட மாத்திட்டு இருக்கோம். இந்த டவுன்ல இருக்கிற கடைசி காலனி இதுதான். நீங்க இதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு வெளியே போகவே கூடாது. அது மட்டும் இல்லாம அக்கம் பக்கம் யாருகிட்ட பேசவும் கூடாது. இப்படி ரெண்டு பேருக்கும் வார்னிங் பண்ண அப்பா அம்மாவான கோமலா, அதென்னடா கிரி அப்படி சொல்ற, நாங்க என்னடா பண்ணோம்? என்ன பண்ணேன்னு கேக்குறீங்களாமா? நம்ம முதல்ல இருந்த ஊர்ல புருஷன் பொண்டாட்டி நடுவுல நீங்க சண்டைய மூட்டி விட்டு உங்களால அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் கூட வாங்கிட்டாங்கம்மா. அவ்வளோ நல்லவங்க நீங்க. அப்படி சொன்ன உடனே மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. அத பார்த்த கிரி கோவமா, என்னது நான் உங்களை புகழ்ந்துகிட்டு இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? அப்போ காயத்ரி நடுவுல வந்து, ஐயோ அப்படி இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா இதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு வெளியே காலு கூட எடுத்து வைக்க மாட்டோம், எங்களை நம்புங்க அப்படி சொன்னா காயத்ரி. இங்க பாருங்க, எனக்கு உங்க மேல நம்பிக்கையே இல்ல. அதுக்குதான் நான் ஆபீஸுக்கு போனாலும் வீட்டை விட்டு வெளியே போனாலும் வீட்டுக்கு வெளியே பூட்டு போட்டுக்கிட்டு சாவிய கொண்டு போறேன் அப்படி சொல்லி கிரி அவன் ஆபீஸுக்கு போகும்போது வீட்டை பூட்டு போட்டுக்கிட்டு சாவிய கொண்டு போயிட்டான். அப்ப கோமலா தன்னோட மருமக கிட்ட, இது என்னம்மா மருமகளே, எனக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க கதைய கேட்கலன்னா என் கண்ணுக்கு தூக்கம் கூட வராதே. நான் மட்டும் நல்லா கொரட்டை விட்டு தூங்குவேன் அத்தை, இப்போ எப்படி நம்ம ரெண்டு பேரும் வெளியே போறது? இப்படி காயத்ரி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்ப அவளுக்கு ஒரு பக்கத்துல ஒரு ஏணிய பார்த்தா. அந்த ஏணிய பார்த்த உடனே காயத்ரி, அத்தை இப்ப நம்ம நல்லா தூங்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஏணிய எடுத்துட்டு வந்து வீட்டு மாடியிலிருந்து கீழே வச்சு அந்த ஏணிலேயே மெதுவா இறங்கி ரெண்டு பேரும் கீழே வந்து ஒரு பக்கத்துல ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டு, மருமகளே இந்த காலனில எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்கடி. ஆமா அத்தை, நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படியா? நம்ம இருக்கிற இடத்துல எப்படிமா எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம்? எல்லா பக்கம் பாத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்கள பார்த்த மஞ்சுளா அப்படின்னு ஒரு பொம்பளை வந்து, இந்த காலனிக்கு புதுசா வந்திருக்கிறது நீங்களாங்க? அப்படி கேட்ட உடனே மாமியார் மருமக ஒருத்தர் மூஞ்ச இன்னொருத்தர் பாத்துக்கிட்டு, அத்தை இப்ப நீங்க ஹாப்பியா? ஒரு விக்கெட் கிடைச்சிருக்கு, எப்படியாவது அடிச்சு தள்ளுங்க அப்படி சொன்னா மருமக காயத்ரி. ஆமாமா நாங்க தான், என் பேரு கோமலா, இதோ இவதான் என்னோட மருமக காயத்ரி. இப்படி கோமலா வேணும் வேணும்னு தன்னோட வீட்டுல இருக்கிற விஷயத்த பத்தி சொன்னா. நம்ம பேசுனா இப்படியே சாயங்காலம் வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்போம், உங்களுக்கு ஏதோ வேலை இருக்குன்னு நினைக்கிறேன், கிளம்புங்க அப்படின்னு சொன்ன உடனே மஞ்சுளா, ஆமாங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, எங்க அத்தைக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு மஞ்சுளா சொன்ன உடனே கோமலா, என்னது உங்க மாமியாருக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கணுமா? ஏன் உன் மாமியாருக்கு உடம்பு சரியில்லையா? ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, என் வீட்டுல இருக்கிற என்னோட அத்தை மாமாவுக்கு காலையில டிஃபன்ல இருந்து நைட்டு சாப்பிடுற சாப்பாடு வரைக்கும் எல்லாமே நான் பக்கத்துல இருந்து தான் கொடுப்பேன் அப்படின்னு பெருமையா சொன்னா. அப்போ காயத்ரி மெதுவா அவளோட அத்தையான கோமலா கிட்ட, இது என்னத்த இவ ஏதாவது பெஸ்ட் மருமகன் அவார்டு வாங்குறதுக்காக பாத்துக்கிட்டு இருக்காளா என்ன? அத்தை மாமாவை அவ்வளவு நல்லா பாத்துக்கிறாளா? நம்ம தான் வந்துட்டோம்ல மருமகளே, இனிமே அவ எப்படி பாத்துக்கிறான்னு நம்ம பாக்கலாம் அப்படின்னு சொல்லி கோமலா மஞ்சுளா கிட்ட, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு மஞ்சுளா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சா. அப்போ மஞ்சுளாவுக்கு அது புரியல. அது என்னங்க அப்படி சொல்றீங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குறியாமா? உன் மாமியாரு உன்னை ஒரு வேலைக்காரியா அவங்க கைக்கு கீழேயே வச்சிருக்கா, அதனாலதான் இவ்ளோ வேலைய உன் கையாலேயே செய்ய வச்சுக்கிறாங்க. மருமகளா இருக்கிறவங்க உன்ன மாதிரி குனிஞ்சிருந்தா அத்தையா இருக்கிறவங்க குத்திக்கிட்டே இருப்பாங்க. கோமலா மஞ்சுளா கிட்ட இல்லாத பொல்லாத கதையெல்லாம் சொல்லி கொடுத்தா. இப்படி மாமியார் மருமகளோட பேச்ச கேட்டு மஞ்சுளா ரொம்பவே மாறிட்டா. அதுக்கப்புறம் மஞ்சுளா வீட்டுக்கு வந்த உடனே தன்னோட அத்தைய பார்த்து, அம்மா மஞ்சுளா பசி எடுக்குதுமா, சாப்பாடு தரியாமா? அப்போ மஞ்சுளா கோவமா, ஏன் உங்களுக்கு கை இல்லையா கால் இல்லையா? சமையல் செஞ்சுதான் வச்சிருக்கேனே, போட்டு சாப்பிட கூட உங்களால முடியாதா? இப்படி தன்னோட அத்தைய ரொம்ப கோவமா பேசுனா. இப்படி அவளோட அத்தைக்கு கூட கோவம் வந்து ரெண்டு பேரும் சத்தம் போட்டு சண்டை போட ஆரம்பிச்சாங்க. இப்படி அந்த காலனில இருக்கிற ஜனங்க எல்லாம் அவங்க வீட்டையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. காயத்ரி கோமலா ரெண்டு பேரும் வந்து அவங்க வீட்டுக்கிட்ட நின்னு சண்டைய ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆஹா மருமகளே, அவங்க சண்டை போடுறத கேட்டா காதுல சுப்பிரபாத்தம் பாடுற மாதிரி இருக்கு. இன்னைக்கு இது போதும், நல்லா தூக்கம் வரும். இப்படி தன்னோட பையன் வர்றதுக்குள்ள வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் கிரி ஆபீஸுக்கு போன உடனே அவங்க ஏணிய வச்சு வெளியே வந்து காலனிக்குள்ள வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுல சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கீதா அப்படிங்கிற ஒரு பொண்ணை பார்க்க சுந்தரம் அப்படின்னு ஒரு பையனோட குடும்பம் பொண்ணு பார்க்க வந்தாங்க. கீதாவோட வீடு எதுன்னு தெரியாம நின்னுகிட்டு இருந்த அத்தை மருமகிட்ட வந்தாங்க. ஏங்க இங்க கீதா அப்படிங்கிற பொண்ணோட வீடு எது அப்படி கேட்ட உடனே மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டு, அவங்க வீட்டுக்கா, என்னாச்சுங்க என்னாச்சுன்னு எல்லாரும் அங்க போய்கிட்டு இருக்கீங்க அப்படி கேட்டா மருமகளான காயத்ரி, ஒண்ணு இல்லங்க, கீதாவை பொண்ணு பாக்குறதுக்காக வந்திருக்கோம்.
மருமகளே, இந்த வார்த்தையை கேட்டா நம்மளுக்கு சந்தோஷப்படுற மாதிரி இருக்குது. அத்தை, புருஷன் பொண்டாட்டி நடுவுல மாமியார் மருமக நடுவுல சண்டை மூட்டி விட்டுட்டீங்க. இவங்க நடுவுல என்ன பண்ண முடியும்? மருமகளே, நம்ம எந்திரிச்சு நின்னா நம்மளால முடியாதது எதுவுமே இல்ல. அப்படி இருக்கும்போது இவங்க நடுவுல நம்மளுக்கு சண்டைய மூட்டி விட ஒரு விஷயம் கிடைக்காமையா போயிடும். அப்ப எதுக்காக அத்தை யோசிக்கிறீங்க? ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்படி காயத்ரி தன்னோட அத்தைய என்கரேஜ் பண்ணா. ஐயோ, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா? முந்தா நேத்து தான் அந்த பொண்ணு கீதா யாரு கூடயோ போயிருந்தா. அதுக்கப்புறம் நைட்டு தான் கூட்டிட்டு வந்தாங்க. இந்த விஷயம் தெரியாமையா வந்தீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எல்லாரும் கோவமா, அட என்னங்க நீங்க சொல்றது? ஐயோ உண்மைதாங்க சொல்றேன். ஏதோ உங்களை பார்க்கும்போது ரொம்ப நல்லவங்களா தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு விஷயம் சொல்றது நல்லதுன்னு தான் சொன்னேன். வேணும்னா என் மருமக கிட்ட கூட கேட்டு பாருங்க, அவளும் சொல்லுவா. அப்படி சொன்ன உடனே அவங்க கூட அந்த வார்த்தையை நம்பி, நீங்க சொல்றது பார்த்தா எல்லாமே உண்மை மாதிரி தான் தெரியுது. அதுக்கு தானா அவங்க எங்ககிட்ட கல்யாணத்தை சீக்கிரம் முடிக்கணும் சீக்கிரம் முடிக்கணும்னு எங்களை அவசரப்படுத்துனாங்க. ஏதோ எங்க வாழ்க்கையில நல்லது செய்யற மாதிரி நீங்க வந்தீங்க. இப்படி பேசி முடிச்சிட்டு உடனே கீதா வீட்டுக்கு போய், ஏங்க உங்களுக்கு எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? எவங்கிட்டயோ போன பொண்ணை கூட்டிட்டு வந்து என் பையனுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு பாக்குறீங்களா? அப்படி சொல்லி சண்டை போடும்போது கீதாவோட அப்பா, என்னங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்படி அவங்க ரெண்டு பேரும் நடுவுல பெரியா சண்டை நடந்துச்சு. இத கேட்ட மாமியார் மருமக வீட்டுக்குள்ள டான்ஸ் ஆடினாங்க. அப்போ கிரி வீட்டுக்கு வந்த உடனே அவனை பார்த்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி உக்காந்துக்கிட்டாங்க. அப்போ பையன் வீட்டவங்க இந்த விஷயத்த கோமலா தான் சொன்னான்னு பொண்ணு வீட்டுக்காரர்கிட்ட சொன்ன உடனே, இப்படி அந்த காலனில இருக்கிற ஜனங்க எல்லாம் மாமியார் மருமக இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்குள்ள சண்டை நடக்குதுன்னு எல்லாருமே அவங்க வீட்டு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு, இங்க பாருங்க, உங்களாலதான் இந்த காலனில சண்டை வருது, நீங்க இங்கிருந்து போலனா அடிச்சு விரட்ட வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே கிரி வேற வழியே இல்லாம இன்னொரு காலனிக்கு வீட்டை மாத்தனா.